மதுரை விரகனூர் ரிங் ரோடு அகலப்படுத்தப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மத்திய அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறையினரால் பல லட்சம் செலவில் போடப்பட்டது. பத்து வருடங்களிலேயே அதன் அழகை சீர்குலைக்கும் வகையில் பராமரிப்பு இன்றி இஷ்டத்துக்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வருகிறது. சினிமா, அரசியல் கூட்டங்கள், அரசியல் தலைவர்களின் பிறந்த நாள், இறந்த நாள், வீட்டு விசேஷங்கள், கண்ணீர் அஞ்சலி, நினைவு அஞ்சலி இப்படி எதற்கெடுத்தாலும் போஸ்டர் அடித்து ஒட்டுவது நம் மக்களிடையே அன்றாட நிகழ்வாகி விட்டது. விரகனூர் பஸ் ஸ்டாப் விருதுநகர் முன்னாள் எம்பி ராதாகிருஷ்ணனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அந்த பஸ் ஸ்டாப் முழுதும் போஸ்டர்களை ஒட்டி ஒட்டி பஸ் ஸ்டாப்பை போஸ்டர் ஸ்டாப்பாக மாற்றியுள்ளனர். இது போன்ற போஸ்டர்களை சமூக ஆர்வலர்கள் தன்னெழுச்சியாக கிழித்து எறிந்தும் மீண்டும் மீண்டும் ஒட்டி வருவதாக வேதனை தெரிவித்தனர். பல லட்சம் செலவில் மக்கள் பயன்பாட்டிற்காக போடப்பட்ட திட்டங்களை சேதப்படுத்தி வருகின்றனர்.
நல்லது கெட்டதா இருந்தாலும் நாங்கள் அதே பார்க்குறோம். அதனால இந்த நிழற்குடை வந்து ராதாகிருஷ்ணன் முன்னாள் எம்பி, விருதுநகர் மாவட்ட எம்பி வந்து கட்டி கொடுத்தது. இந்த நிழற்குடையை பொதுமக்கள் இந்த விசேஷம் வச்சாலோ மாநாடு போட்டாலோ எந்த மக்களாக இருந்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. போஸ்டர் ஒட்டி ஃப்ளெக்ஸ் அடித்து இதை வந்து கொஞ்சம் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. வந்து மாநகராட்சி தக்க நடவடிக்கை எடுத்து அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் பொதுமக்களுக்கு. அதே மாதிரி இந்த போக்குவரத்தில் ஹைவேஸில் இந்த வைகோ இந்த மாதிரி மாநாடு போடுறவங்க சோறு விளம்பரம் பண்ணுறாங்க. அதுவும் பண்ணாமல் போக்குவரத்துக்கு நல்லா சிக்னல் மாதிரி வச்சு கொடுத்தா மக்கள் இனி பயன்பாட்டுக்கு நல்லா வரும். அதாவது ஆட்டோ ஸ்டாண்டு சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆற்றுப்பாலம் வழி இணையும் ரிங்ரோடு சாலை வளைவில் உள்ள வைகை ஆற்று ஓரத்தில் குப்பைகளை கண்டமேனிக்கு வீசி செல்கின்றனர். மேலும் அங்குள்ள ரோட்டோர கடைக்காரர்கள் குப்பைகளை ரோட்டில் குவித்து வைக்கின்றனர். ரிங்ரோடு குப்பை மேடாக மாறியதால் ஆற்றின் மண் தரம் கெடுவதோடு நீர் மாசுபாடு, சுற்றுச்சூழலும் மாசுபாடு ஏற்படுகிறது. குப்பையால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசு தொல்லையும் அதிகரித்து உள்ளது. அப்பகுதியில் பொது கழிப்பறை இல்லாததால் சிலர் இந்த பகுதியையே கழிவறையாக மாற்றி வருகின்றனர்.
பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டித்தர சொல்லி ஊராட்சி மன்றத்தில் மதுரை Viraganoor ஊராட்சியில் நிறையா கோரிக்கை வச்சுருக்கோம். அந்த கோரிக்கை இன்னும் நிராகரிக்கிறாங்க எங்களை. வந்து அது போக்குவரத்தில் லேடிஸுக்கு உமன்ஸ் டாய்லெட் கட்டி கொடுத்தா நல்லா போக்குவரத்து நல்லாயிருக்கும். அது கட்டணம் சார்ஜ் பண்ணாலும் பண்ணுங்க. அதே மாதிரி ஹைவேஸில் குப்பைகள் நிறையா ஜாஸ்தியாகி புகை மண்டலமாகி போக்குவரத்துக்கு நிறையா இடையூறு இருக்குது. போஸ்ட்டு ஃப்ளெக்ஸு நிறையா ஒட்டுறாங்க.
போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய போடப்பட்ட ரிங் ரோடு நான்கு சக்கர வாகனங்களின் ஸ்டாண்டாக மாறி வருகிறது. Viraganoor பஸ் ஸ்டாப் முதல் தெப்பக்குளம் செல்லும் சாலை நெடுக வரிசையாக வாகனங்களை நிறுத்தி வைத்துவிட்டு செல்கின்றனர். பல லட்சம் ரூபாய் செலவில் ரோடு போட்டும் பயனில்லை என அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் புலம்பி செல்கின்றனர். பொதுமக்கள் இதனை கருத்தில் கொண்டு இனியாவது மதுரையின் அழகை கெடுக்காமல் பாதுகாக்க வேண்டுமென பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.